அண்ணா.
வாச்சம்மோ.
அண்ணா, சின்னதுல இருந்து இப்ப வரைக்கும் நீ என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிட்ட. நான் என்ன கேட்டாலும் உடனே வாங்கி தந்துருவ. ஆனா இப்ப வரைக்கும் நீ எதுவுமே உனக்குன்னு செஞ்சுக்கிட்டதே இல்லையே.
இப்ப எதுக்கு சம்மு இதெல்லாம்?
நீ சும்மா இருண்ணா. உன் வயசுல இருக்கிற பசங்க எல்லாம் புது ஷர்ட் புது பேண்ட்டுன்னு எவ்வளவு பந்தாவா ஜாலியா போயிட்டு வராங்க. ஆனா நீ உன் பர்த்டே அன்னைக்கு கூட புது ட்ரெஸ் போடாம இருக்க. அட்லீஸ்ட் இன்னைக்கு உன் பர்த்டே ஆவது உனக்கு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. நீ என்ன காசு கிடைச்சாலும் அது எனக்காகவே செலவு பண்ணிடுற. அதான் நீ கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்த காசுல உனக்கு இந்த gift வாங்கியிருக்கேன். உனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அண்ணா.
ஆமா ஆமா, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும் போல.
அண்ணா, கை கழுவிட்டு வா, சாப்பிடுவியாம்மா?
எனக்கு வேணாம் சம்மு, நீ சாப்பிடு.
என்னது வேண்டாமா? ஏன்?
வர்ற வழியில ஒரு கடையில வெஜ் பிரியாணி 5 ரூபான்னு வித்துட்டு இருந்தாங்க பாரு. சரி போய் சாப்பிட்டு பார்ப்போம்னு சாப்பிட்டேன். டேஸ்ட்னா டேஸ்ட், அப்படி ஒரு டேஸ்ட். இது வரைக்கும் அப்படி ஒரு பிரியாணி நான் சாப்பிட்டதே இல்லை. அதான் 3 தடவை வாங்கி அங்கேயே சாப்பிட்டு உனக்கும் சேர்த்து ஒண்ணு வாங்கிட்டு வந்தேன்.
அத்தா நீ உள்ள வரும்போதே பிரியாணி வாசனை அடிச்சுதா?
இந்தா சாப்பிடு. இந்தா.
அடப்பாவி, இததான் வெஜ் பிரியாணின்னு சொன்னியா? இவனுக்கு உண்மையாலுமே விவரம் இல்லையா, இல்ல இல்லாத மாதிரி நடிக்கிறானா?